சிவகங்கை அருகே குடிநீர் தட்டுப்பாடு குறித்து பேட்டியளித்தவருக்கு ஊராட்சி மன்ற தலைவரின் கணவர் கொலை மிரட்டல் விடுத்ததாக கூறப்படும் சம்பவம் குறித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். மாத்தூர் ஊராட்சிக்குட்பட்ட நாட்டாக்குடி, இலந்தங்குடி கிராமங்களில் குடிநீர் தட்டுப்பாடு நிலவி வருவதாக நாட்டாக்குடியைச் சேர்ந்த தங்கராஜ் என்பவர் பேட்டி ஒன்றில் கருத்துக்களை தெரிவித்திருந்தார். இதற்கு ஊராட்சி மன்ற தலைவர் விமலாவின் கணவர் மணிமுத்து கொலை மிரட்டல் விடுத்ததாக கூறப்படுகிறது. இதனால் அச்சமடைந்த தங்கராஜ் கடந்த 2 நாட்களாக தலைமறைவாகி இருந்த நிலையில் சிவகங்கை எஸ்பி அலுவலகத்தில் தனக்கு பாதுகாப்பு வழங்க கோரியும் ஊராட்சி மன்ற தலைவரின் கணவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் புகார் மனு அளித்தார். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அருகே உள்ள நெக்னா மலை கிராமத்தைச் சேர்ந்த 78 வயது முதியவர் வயது மூப்பால் உயிரிழந்தார். வேலூரிலிருந்து ஆம்புலன்ஸில் கொண்டு வரப்பட்ட முதியவரின் உடல் சொந்த ஊரான நெக்னாமலை கிராமத்திற்கு 7 கிலோமீட்டர் தூரம் டோலி கட்டி தூக்கி செல்லப்பட்டது. சுதந்திரம் அடைந்து 77 ஆண்டுகளாகியும் முறையான சாலை வசதி செய்து தரப்படவில்லை என நெக்னா மலை கிராம மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.